Kamakshi Devi Ki Jai. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. 11வது ஸ்லோகம். யாந்தி சதைவ மருதாம் அனுகூல பாவம் ப்ரூவல்லி சக்ரதனுஹோ உல்லசிதாரசார்த்ரா காமாட்சி கௌதுகதரங்கித நீலகண்டா காத்தம்பினீவ தவ பாதி கடாட்ச மாலா. யாந்தி சதைவ மருதாம் அனுகூல பாவம் ப்ரூவல்லி சக்ரதனுர் உல்லசிதாரசார்த்ரா காமாட்சி கௌதுகதரங்கித நீலகண்டா காத்தம்பினீவ தவ பாதி கடாட்ச மாலா. காமாட்சியே அம்மா, உன்னுடைய கடைக்கண் நோக்கு ஒரு மாலை அப்படிங்கிற. அப்போ உன்னுடைய கடைக்கண் நோக்கங்கள் அது தொடர்ச்சியாக கொண்ட மாலை. உன்னுடைய கடைக்கண் நோக்கங்களையே தொடர்ச்சியாக கொண்ட மாலையானது யாருக்கு எப்பொழுதும் இதா இருக்கான்னா மருத்துக்கள், யாரு? தேவர்கள். அவர்களுக்கு, அந்த தேவர்களுக்கு எப்பொழுதும் அனுகூலமான தன்மையை உடையதாக இருக்கின்றது. அம்பாளோட கடைக்கண் பார்வை அந்த மருத்துக்கள், அதாவது அந்த தேவர்களுக்கு அனுகூலமான தன்மையை உடையதாகவும் இருக்கின்றது. அம்பாளுடைய புருவ கொடி, ஏற்கனவே ஆதிசங்கரர் அதை பத்திலாம் சௌந்தர்யலகரியில் ரொம்ப அழகா விரிவா சொல்லிட்டார். இவர் என்ன சொல்றாருன்னா, அவனுடைய புருவ கொடி அப்படிங்கிற இந்திர வில்லு, வில்லு போல அம்பாளோட புருவத்தோட அழகு அப்படி இருக்கான். அந்த இந்திர வில்லால ஒளி பெற்று இருக்கான். அந்த கடைக்கண் நோக்கு அந்த மாலை தேவர்களுக்கு எப்பொழுதும் எதை அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாகவும், இந்திர வில்லால ஒளி பெற்று விளங்கி ஸ்ருங்காரம் முதலிய ரசங்கள், அதுல கருணா ரசம் அப்படிங்கிற, எப்படி அந்த கருணா ரசம்னா அது வந்து நல்லா அப்படியே ஒரு நீர், அதனால எப்படி இருக்கா எப்பொழுதும் அதனால ஈரிக்கப்பட்டது அப்படின்னா எப்போது அதான் சொல்லுவா இல்லையா, ஈர நெஞ்சு அப்படின்பா. அதுலதான் வந்து கருணை பொங்கி வரும். உன்னை உன் மனசு என்ன கல்லா, எப்படி ஈரமே இல்லையா உன் மனசுல. அப்போ அவளுடைய கருணா ரசம் அப்படிங்கிற நன்னீரால எப்பொழுதும் குளிர்ச்சி நனைந்ததாக இருக்கின்றதாகவும், நீலகண்டர், நீலகண்டர் பரமசிவன் அவருக்கு சந்தோஷத்தை அப்படியே அதிகரிக்க செய்யறதா. அது அது அத சந்தோஷம் ஜாஸ்தியான என்ன ஆடுவார் அவர் வந்து சிவன் ஆனந்த ஆனந்த தாண்டவம். அப்போ அந்த உவகை சந்தோஷத்தினால நடனம் ஆடும்படி செய்து கொண்டு இருக்கின்றதா. அடுத்தது வாயு மண்டலம், அந்த வாயு மண்டலத்தில் உள்ள 7 மருத்துக்கள் அவர்களோட அனுகூலத்தை பெற்று எப்படி இருக்கான், வானவில்லு, அந்த வானவில்லால ஒளி பெற்று, அதாவது நீல நிறமான கழுத்து எது மயிலுக்கு, அந்த மயில்களுக்கு எல்லாம் உற்சாகத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றதா. வானவில் வந்தாச்சுன்னா மழை வரதுக்கு முன்னால வானவில் வரும், மயில்களுக்கு உற்சாகம் வரும், அது ஆனந்த நடனம் ஆடுமா. அப்போ அந்த மயில்களுக்கு எல்லாம் உற்சாகத்தை கொடுத்து கொண்டு அவர் அதை அதனால அதுகள்லாம் நடனம் ஆடுமா. அந்த நடனம் ஆடும்படி செய்து கொண்டு மழை பொழிகின்ற மேகம் பார்த்தால் மயில் தோகை விரித்து ஆடும் இல்லையா? அப்ப அந்த மழை பொழிகின்ற மேகங்களோட வரிசை மாதிரி இருக்கான் அம்பாளோட கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற அந்த மாலை, அந்த தொடர்ச்சி மேகங்களின் மழை பொழிகின்ற மேகங்களின் வரிசையை போல இருக்கின்றது. இப்போ கரு நிறம், அம்பாளோட கடைக்கண் பார்வை அந்த கரு நிறத்தினால கருணை பொழிவதனால மேகங்கள் போன்ற கடாட்சங்கள். ஏன்னா மேகம் வந்து கருத்த நிறம் உடையது இல்லையா, அது மாதிரி. அப்ப மேகங்களை ஒத்த கடாட்சங்களை என்ன சொல்றாரு, ஸ்லேடையாக வாயு காற்றை அனுகூலமாக பெற்று வானவில்லை பார்த்தால் அது வானவில்லை வந்து மின்னி அது எப்படி மயில்களை வந்து கழிப்பித்து நடனமாடு செய்யக்கூடிய அந்த மேகங்களுக்கு ஒப்புமையாக Muka Kavi இந்த ஸ்லோகத்துல வர்ணிச்சிருக்க. அப்ப அம்பாளோட கடைக்கண் நோக்கே ஒரு மாலை, மாலை ஒரு மேக வரிசை போல அந்த தேவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவளுடைய புருவம் எப்படி இருக்கா, மின்னல் கொடி அப்படி ஒளிர்றதான் இந்திர வில்லு போல அப்படி சொல்றாங்க இல்லையா. கருணை அப்படிங்கிற நீரால நனைந்து நீலகண்டர் அப்படிங்கிற மயிலை இதுல ரெண்டு ஸ்லேடையா சொல்லியிருக்கார். சிவபெருமான் நீலகண்டனாகிய சிவனை மகிழ்விக்கும்படியும் நீலகண்டர்ங்கிற மயிலை மகிழ்வுடன் ஆடச் செய்கின்றதுங்கிற மாதிரியும் ஸ்லேடையில அழகா சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஆதிசங்கரர் சொல்லியிருக்கார், சிவே ஸ்ருங்காராத்ரா ததிதர ஜனே குசன பரா அப்படின்னு. அப்ப சிங்கார ரசம் அதுல வந்து சிவனை, பரமசிவனை நனையும்படி செய்தவள் அம்பாள். இப்ப கடைசி ரசம் கருணா ரசம். அந்த கருணை அப்படிங்கிற ரசத்தாலையும் சிவனை நனைப்பதற்காக நீலகண்டர் யாரு, அந்த சிவன் அம்பாளுடன் கூடவே சேர்ந்து தாண்டவம் செய்யறார். எப்போ? பிரளய காலத்துல அந்த லயமான அந்த உலகை இருவருமாக உண்டாக்குகின்றார்கள். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன் ஏழை பங்காளர். அப்போ இந்த உலகத்தை பிரளயத்துல லயம் செய்த உலகை இருவருமாக சேர்ந்து சிருஷ்டி பண்ணுகிறார்கள். இப்போ மயிலின் கழுத்து நீல நிறம், நீலகண்டன் என்பது மயிலுக்கும் பொருந்தும். கருநீர மேகங்களை கண்ட மயில் வந்து உற்சாகத்தோட எப்படி நடனம் ஆடும். அப்போ கருநீரத்தாலும் கருணை பொழிவதாலும் மேகங்களை ஒத்த கடாட்சங்களை கொண்ட அம்பாளும் அப்படி. அப்ப ஸ்லேடையால வாயுவை காற்றை அனுகூலமாக பெற்று அந்த வான வில் அப்படியே அது மின்னி அந்த மயில்களை வந்து உற்சாகப்படுத்தி சந்தோஷப்படுத்தும் தன்மையுடைய மேகங்களுக்கு ஒப்புமையாக இந்த இடத்துல அவரோட கவித்துவத்தினால நம்மளுக்கு வெளிப்படுத்துற. அடுத்தது 12வது ஸ்லோகம் பார்க்கலாம். கங்காம்பசி ஸ்மிதமயே தமனாத்மஜேவ கங்காதரோரசி நவோத்பலமாலிகேவ வக்ரப்ரபா சரசி சைவலமண்டலீவ காமாட்சி ராஜதி கடாட்ச சிச்சடாத்தே. கங்காம்பசி ஸ்மிதமயே தபனாத்மஜேவ கங்காதரோரசி நவோத்பலமாலிகேவ வக்ரப்ரபாசரசி சைவலமண்டலீவ காமாட்சி ராஜதி கடாட்ச உருசிச்சடாத்தே. காமாட்சியே, உன்னுடைய கடைக்கண் அந்த காந்தி எப்படி, அந்த காந்தியின் திரள், அந்த கூட்டமானது முறுவல் மயம் புன் சிரிப்போட அது வந்து கங்கை நீரில் கலக்கும் கருநிறமான யமுனா ஜலம் அப்படிங்கிற கண்மாட்சியின் கடைக்கண் நோக்கின் அந்த காந்தியோட திரள், திரளின் போது கூட்டமா வரும்போது கருமை நிறமா இருக்கும் இல்லையா? அப்போ அதை எதுக்கு சொல்ற, கங்கா ஜலம் எப்படி இருக்கும், வெண்மை தூய்மையானது. அப்போ அது வந்து புன்சிரிப்புக்கு சொல்றார். அப்போ புன்சிரிப்பு என்னும் கங்கா ஜலத்துல கலக்கின்ற யமுனா நதி போல. அப்போ அழகா என்ன ஒரு ஒப்புமை! புன்முறுவல் அது கங்கா நதி, வெண்மை நிறமானது. கடைக்கண் நோக்கங்களோட திரள் வந்து கருமை நிறம்னால யமுனா. ஏன்னா காளிந்தி, காளிந்தியோட பெண் காளிந்தி, அதனால கலிந்தனோட பெண் காளிந்தி யமுனைக்கு பெயர். அதனால அந்த யமுனா ஜலம் போல இருக்கின்றது. அப்போ உன்னுடைய கடைக்கண் நோக்கங்களுடைய காந்தியோட அந்த கூட்டமானது புன்முறுவல் உடைய உன்னுடைய சிரிப்பிலே வெண்ணிறமுடைய அந்த புன்முறுவல் இதுல அந்த கங்கை நீரில கலந்து விளங்கும் கருநிறமுடைய யமுனை போல இருக்கின்றது. கங்கையை யார் தன் சிரசுல தரிக்கின்றிருக்கா? பரமசிவன். அப்ப கங்கையை சிரசிலே தரிக்கின்றவரான பரமசிவனுடைய மார்பிலே விளங்கும் அப்பொழுதுதான் அலர்ந்த நெய்தல் மலர்களை உடைய பூமாலை போல. ஆஹா, என்ன ஒரு அழகான ஒப்புமை பாருங்கோ. அப்ப மலர்ந்த நெய்தல் மலர்களுடைய பூமாலை போலவும் அம்பாளுடைய அந்த திருமுக மண்டலம், அந்த திருமுக மண்டலம் காந்தியோட ஜோதி மயமான அந்த ஏரியில பாசியோட படர்ந்த பரப்பு, அது எப்போ பச்சை. அப்போ அம்பாளுக்கு என்னெல்லாம் ஒரு அழகா சொல்ற. அப்போ அந்த ஏரியில பாசியின் படர்ந்த பரப்பை போல இருக்கின்றது அப்படிங்கிற இதுல என்னெல்லாம் சொல்ற பாருங்க. அப்ப காமாட்சியின் கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற அந்த கருமை, அடுத்தது வெண்மை, புன்சிரிப்புங்கிற கங்கா ஜலத்துல கலக்கும் கருநிறமான யமுனை நதி போல இருக்கின்றது. கங்கையை சிரசிலே தரிக்கும் கங்கா தரோரசி நவோத்பல மாலிகேவ, கங்கையை சிரசில் தரிக்கும் கங்காதரனான அந்த பரமசிவனோட மார்புல தேவி எப்படி இருக்காளாம்? அப்பொழுது மலர்ந்த நெய்தல் மலர், நெய்தல் மலர் கருங்குவளை மலர்பா, அப்பேற்பட்ட மாலை போல இருக்கின்றாள். அம்பாளுடைய முக காந்தி திருமுக மண்டலமானது எப்படி இருக்கான்னா அப்படி ஜோதி மயமாக பிரகாசிக்கின்ற ஏரியில பாசி படிந்திருக்கிற மாதிரி பச்சையா அப்படி ஒரு வெல்வெட்டு போல ஒரு பளபளப்போட இருக்கான். அப்போ அம்பாளோட நோக்குல வெண்மை, கருமை, சிவப்பு, செம்மை, பசுமை, அப்போ எப்படி ஒரு கலவை, அப்படியே அது எல்லாம் சேர்ந்த கலவையா அப்படி ஜாஜ்வல்யமா ஜொலிக்கிறது அப்படிங்கிற அப்படிப்பட்ட பிரகாசத்தோட கூடினதாக இருக்கின்றது அப்படின்னு Muka Kavi அழகா ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு இந்த பாடலுக்கு. அடுத்தது 13வது ஸ்லோகம். சம்ஸ்காரத கிமபி கந்தலிதான் ரசஜ கேதாரசீனி சுதியாம் உபபோக பாக்யானே கல்யாண சூக்திலகரி கலமாக்குரான்னக காமாட்சி கந்தலயதோ த்வத்தபாங்கமேகக சம்ஸ்காரதக்கிமபி கந்தலிதான் ரசக்ஞ கேதாரசீமி சுதியா உபபோக பாக்யான் கல்யாண சூக்திலகரி கலமாக்குரானக காமாட்சி கந்தலயதோ த்வத்தபாங்கமேகக. காமாட்சியே, உம்முடைய கடைக்கண் அப்படிங்கிற மேகம் அப்படின்னு சொல்ற. அப்ப அந்த கடைக்கண் என்கிற மேகம் அதனுடைய சேர்த்தியினால எப்படி இருக்கா? எங்களுடைய நாக்குகள், நாக்கு எப்போதும் எப்படி இருக்கும்? தண்ணிக்குள்ளதான் புரளும். அப்ப அந்த நாக்குகளாகிய ஈரம் உடைய வயல் அப்படிங்கிற, ஏன்னா ஈரம் இருக்கிற வயல்ல தான் பயிர்கள் விளையும் இல்லையா? அப்போ நாக்குகளாகிய ஈரமுடைய வயலில ஒப்பற்றதாக ஆச்சரியமாக அந்த பயிர் மாதிரி முளைத்து நல்ல ஞானிகளுக்கு உபயோகப்படும்படியான மங்களகரமான பாசுரங்கள் அப்படிங்கிற அந்த ஈரமான நாக்கு அப்படிங்கிற வயல்ல முளைத்து எழுகின்ற அந்த கதிர் போல அந்த பாசுரங்கள் மங்களகரமான பாசுரங்களாக பெருகின்ற சென்னல் மணிகளின் கதிர்களை நிரப்பி தரணும் அப்படிங்கிறது என்னன்னா, கவித்துவத்தை மென்மேலும் பெருகச் செய்து உன்மேல நிறைய பாடல்களை எங்களுக்கு பாடுறதுக்கு நீ அருள் செய்வாய் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்பாளோட கடாட்சத்தினால Muka Kavi என்ன சொல்றார்? தன்னை போன்றவர்களின் நாக்கிலே அவர் வந்து மூக்கமா இருந்து இவ்வளவு அம்பாளோட அனுகிரகத்தினால இத்தனை பாடல்கள் 500 ஸ்லோகங்கள் அடங்கிய இந்த மூக பஞ்சசதியை நமக்கு கொடுத்திருக்கார். இப்படி தன்னை போன்றவர்களின் நாக்கிலே எப்படி இருக்கணுமா? மங்கள பாடல்கள், அந்த சோத்திரங்கள் கொடுப்பதால் அவை ஞானிகளின் செவிகளுக்கெல்லாம் உணவாக அமைகின்றது அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த கடாட்சம் அப்படிங்கிற மேகத்தினின்றும் கருணை அப்படிங்கிற வெள்ளம் பாய்ந்த வயலில தான் இந்த மாதிரி ஸ்துதிகளாகிய சென்னல் பயிர்கள் எல்லாம் செழித்து வளர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்றார். என்ன ஒரு இதை சொல்றார், தன்னுடைய தான் வந்து இவ்வளவு அழகா பாடியிருக்க, ஆனால் அவர் அவரோட கடாட்சத்தினால அவரை போன்றவர்கள்ல தன்னை இது பண்ணிக்கிறார். இப்ப காமாட்சியோட கடைக்கண் அப்படிங்கிற மேகம் தன்னுடைய சேர்த்தியினாலே மூகரை போன்ற ரசங்களை அறியும் தன்மை கொண்ட நாக்கு. நம்மளுக்கு எல்லாம் இதுதானே, நாக்கு தான். இது திதிப்பு, இது உப்பு, உரப்பு, இது நன்னா இல்லை, இதுல அது இல்லை, இது இல்லை, எல்லாம் நாக்கு தான் படுத்துறது. அது தண்ணிக்குள்ள இருக்கிற நாக்கு நான்கு பக்கமும் புரடுறது, நாலு விதமா பேசுறது. நம்மளோட நாக்குல எல்லாம் புறங்கள் தான் வருது. ஆனா மூகர போன்ற கவிகளோட நாக்குல அம்பாளோட கருணையினால அழகான பாசுரங்கள். இது எப்படி இருக்கா, ஈரமுடைய வயலில மங்களகரமான பாசுரங்களாக விளையட்டும். அம்பாளோட அந்த துதிகள் வந்து நல்லவர்களோட வாக்கிலிருந்து வெளிவந்தால் அது எப்படி இருக்குமா, அதுவும் ஞானிகள் அவர்களோட வாயிலிருந்து வந்தால் அதை எல்லாரும் கேட்டு இன்புற முடியும், ஆனந்தம் அடைய முடியும். அப்ப அம்பாளோட கடாட்சத்தினால இந்த கவிகளோட நாக்குல தேவியை பற்றிய துதிகள் எப்படி வருது, இந்த மங்களகரமான இந்த 500 ஸ்லோகங்கள் மாதிரி அப்படிப்பட்ட பாடல்களாக சுதிகளாக வருவதால் அவை வந்து செந்நெல்மணி அப்படிங்கிற. அப்ப நெல்மணி அப்படிங்கிற சொல்லும் போது ஞானியருக்கும் எல்லாருக்கும் அது வந்து உணவா அமைகின்றதாம். இப்ப கருணா கடாட்சம் அப்படிங்கிற மேகத்தில் இருந்து கருணை மழை அப்படி கருணை வெள்ளம் பெருகுவது போல இந்த மனம் அப்படிங்கிற வயல்ல பக்தி அப்படிங்கிற சென்னல் பயிர் செழிப்பாக ஏற்கனவே சிவானந்த லகரியில நம்ம சொல்லியிருக்கார் ஆதிசங்கர பகவத் பாத்தார், என்னோட வயல்ல வந்து ஈரமான அந்த பாத்திகள் மூலமா உன்னுடைய இந்த பக்திங்கிற அந்த நீரை பாய்ச்சி அதெல்லாம் வளரட்டும்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அந்த வயல்ல மனம் என்கிற வயல்ல பக்தி அப்படிங்கிற சென்னல் பயிர் வந்து செழிப்பா வளரணும். அதற்கு காரணம் உன்னுடைய கடாட்சங்கள் தாம்மா. அது எத்தனை ஷட்ரசத்தையும் கொடுக்கக்கூடியது. அது நம்ம அது ஷட்ரசத்தை அறியும் நாக்குலதான் நல்ல ஸ்துதிகளும் புறப்படுறது. நம்ம நாக்கு மாதிரி இல்லை, அம்பாளோட கடைக்கண் நோக்குப்பட்டதுன்னா அவளோட நாக்குலேருந்து ஆனந்தமயமான எல்லாருக்கும் செவிக்கு இனியதான அப்பேற்பட்ட ஸ்துதிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது 14வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். சாஞ்சல்யமேவ நியதம் கலயன் பிரகிருத்யா மாலின்யபூஷிதி பதாக்ரமஜாகரூகக கைவல்யமேவ கிமோ கல்பயதே நதானாம் காமாட்சி சித்தமபி தே கருணாகடாட்சக. சாஞ்சல்யமேவ நியதம் கலயன் பிரகிருத்யா மாலின்யபூஷ்ருதி பதாக்ரமஜாக ரூகக கைவல்யமேவ கிமோ கல்பயதே நதானாம் காமாட்சி சித்தமபி தே கருணாகடாட்சக.
அம்மா தாயே காமாட்சி, உன்னுடைய கருணை ததும்பும் அந்த கடைக்கண் நோக்கமானது இயல்பாவே அம்பாளோட கடைக்கண் நோக்கி எப்பொழுது என்ன பண்ணிருக்கும்னா துள்ளி விளையாடுவதையே செய்து கொண்டிருந்தும் சஞ்சலமாய் இருந்தாலும் கருநிறத்திற்கு பிறப்படமாய் இருந்து, அதாவது கருமைங்கிறத என்ன சொல்லுவோம், அழுக்கு அப்படிம்போம். அந்த அழுக்குடையதாக இருந்தாலும் அது காதுகளோட பிரதேசத்தை போய் ஆக்கிரமிக்கிறதுல அப்படி ஊக்கம் உடையதாக இருக்கின்றது. ஏற்கனவே சொல்லியிருப்பார், நம்ம பார்த்திருக்கோம், நிறைய அனுபவிச்சிட்டோம். கடைக்கண்ணோட நோக்கம் வந்து காது வரை நீண்டு காதுல போய் ஏதோ சொல்ற மாதிரி இருக்குன்னு ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்லியிருப்பார். அப்போ அந்த காதுகளோட பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதுல அதுகளுக்கு அவ்வளவு சந்தோஷமா அந்த கன்னத்துல ஊடுருவி காது வரைக்கும் நீண்டிருக்கு. எதுனா வேத மார்க்கத்தை மீறுவதில் உற்சாகமுடையதாகவும், அதாவது கோள் சொல்றதா மாதிரி இருக்குன்னு சொல்றாரு இல்லையா, அதனால்தான் அந்த வேத மார்க்கத்தை மீறுவதில் உற்சாகமுடையதாகவும், உன்னையே சரணடைந்த அம்மா தாயே சரணம் அப்படின்னு உன்னையே வணங்குகின்றவங்களுக்கு கைவல்யம் அப்படிங்கிற மோட்சத்தை எப்படி அம்மா அது குடிக்கின்றது, இது ஆச்சரியம் இல்லையா அப்படின்னு சொல்றார். அது வேத மார்க்கத்தை மீறுவதில் உற்சாகமுடையதா இருக்கு, ஆனால் உன்னை வணங்குபவர்களுக்கு கைவல்யம்ங்கிற மோட்சத்தை அது குடுக்கின்றதே, இது ஆச்சரியமானா இருக்கு அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த கண்கள் வந்து சஞ்சலத்தன்மை உடையதாக மும்மலங்களுக்கும் இடமானதாக இருக்கும், வேத நெறியை மீறி நடக்கும். அப்போ அந்த அப்படிப்பட்ட ஆச்சாரியன் எப்படி தன்னை வணங்கி நிற்கும் சிஷ்யர்களுக்கு கைவல்யத்தை கொடுக்கக்கூடும், அருளக்கூடும் அப்படின்னு ஸ்லேடையினால ஒரு ஆச்சரியத்தை எழுப்புகின்றார் Muka Kavi. இந்த கவித்துவத்தை அதில் இப்படி அழகாக வெளிப்படுத்துகின்றார். அதாவது அம்பாளுடைய கருணை ததும்பும் கடைக்கண் நோக்கமானது இயல்பாகவே கண்கள்னாலே எப்போதும் அப்படியே அலப்பாயும் இல்லையா, மானின் கண்கள் மருட்சி உடையதாக அப்படியே அசைஞ்சு சஞ்சலம் உடையதாக இருக்கும், துள்ளி விளையாடி கொண்டு மீன்கள் போல துள்ளி விளையாடி கொண்டிருக்கும், கருநிறம் உடையதாக இருக்கும், அசஞ்சலமான பக்தியையும் கொஞ்சம் கூட தமோ குணக்கலப்பில்லாத ஞானத்தையும் அது எப்படிமா கொடுக்கின்றது, இது ஆச்சரியமா இருக்கே. உன்னுடைய கடைக்கண்கள் என்ன போறது, கேட்கும் சிரோ ரத்னம ஸ்ருதி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, ஸ்ருதினா வேதம், காது ரெண்டுத்தையும் சொல்றாரு இந்த இடத்துல. அப்ப அந்த கேட்கும் கருவி என்னது, காது வரை போய் ஆக்கிரமித்தாலும் இந்த வேதத்தை வணங்குபவர்கள் பக்கமே வந்து உன்னுடைய கடைக்கண் பார்வையெல்லாம் இருக்கு அப்போ வேத மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு கைவல்யம்ங்கிற மோட்சத்தை எப்படிமா அது கொடுக்கின்றது? அது வேத நெறியை மீறுவதாக இருந்தாலும் கொடுக்கின்றதே உன்னை வணங்குகிறவர்களுக்குங்கிற. அப்போ சஞ்சலம் அது என்னது? ஆணவம், கன்மம், மாயை, இந்த மும்மலங்களுக்கு இடமானது வேத நெறியை விலகி நிற்கின்றது. இப்படிப்பட்ட ஆச்சாரியனாக இருப்பவன் எப்படி தேவி அப்படி சொல்ற, அப்படி ஆச்சாரியனாக இருக்க நீ, ஆனாலும் அப்பேற்பட்ட குருவான நீ உன்னை அண்டியவர்களுக்கு கைவல்யத்தை எப்படிமா நீ கொடுக்கின்றாய், அப்படி உயர்ந்த இடத்தை கொடுக்கின்றாயே, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு Muka Kavi இந்த ஆச்சரியத்தை இந்த ஸ்லோகத்துல வெளிப்படுத்துறார். அடுத்தது 15வது ஸ்லோகத்துல பார்க்கலாம். சஞ்சீவனே ஜனனி சூதசிலி முகஸ்ய சம்மோகனே சசி கிஷோர சேக கிஷோரக சேகரஸ்ய சம்ஸ்தம்பனே ச மமதாக்ரக சேஷ்டிதஸ்ய காமாட்சி வீக்ஷணகலா பரம் ஔஷதம் தே. சஞ்சீவனே ஜனனி சூதசிலி முகஸ்ய சம்மோகனே சசி கிச்சோரக சேகரஸ்ய சம்ஸ்தம்பனே ச மமதாக்ரக சேஷ்டிதஸ்ய காமாட்சி வீக்ஷணகலா பரம் ஔஷதம் தே. அன்னே காமாட்சியே, மாம்பூவை அம்பாக கொண்டவர் யாரு? ஜனகன், மார ஜனகன். யாரு? மன்மதன். மாம்பூவை அம்பாக கொண்டவனான காமனை ஏன் அந்த சிவபெருமானோட தவத்தை கலைக்கிறதுக்கு தேவர்கள் எல்லாம் காமனை ஏவும் போது அவன் எதை அம்பை ஏவுறானா, அவன் கையில உள்ள மாம்பூங்கிற அந்த தான் முதல்ல சிவன் மேல வீசுறாராம். அதனால அந்த அம்பை எரிந்ததுனால தான் பரமசிவன் அவரை வந்து நெற்றிக்கண்ணால நீராக்கிட்டார், அதாவது அவரை வந்து எரிச்சிட்டார். அப்ப அவரை உயிர் மீண்டும் உயிர் பெறச் செய்கின்றது உன்னுடைய கடைக்கண் நோக்கு. சந்திரனுடைய இளம் பிறையை தன்னுடைய திருமுடியில சூடிய அவர் யாரே? பரமசிவன். அவரை எப்படி மோகம் அடையும்படி செய்யும்படி, நன்றாக மயக்கம் உறும்படி செய்வதிலும் இன்னும் என்ன சொல்ற, மமதை. மமதை வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், நான் என்னால நான் தான் யான் தான் பண்ணினேன் அப்படிங்கிற அந்த மமதை. அப்ப அந்த மமதைங்கிற பிசாசினால ஆடுகின்றவனான என்னுடைய சேஷ்டைகளை எல்லாம் ஒழித்து ஸ்தம்பித்து, அதாவது ஒரு நிலையில நிற்கும்படி செய்வதிலும் உன்னுடைய கடைக்கண்ணோட ஒரு சிறு பகுதி, ஒரு கொஞ்சம் அந்த கடாட்ச வீட்சணத்தால ஒரு சிறு இதை என் மேல நீ செலுத்தினா பொறுமா, நான் எப்படி இருப்பேன், என்னோட சேஷ்டைகள் எல்லாம் ஒழிந்து ஒரு நிலையில நிற்கும்படி செய்யக்கூடிய வல்லமை வாய்ந்த அப்பேற்பட்ட உன்னுடைய நோக்கினோட ஒரு சிறு பகுதி கூட மிகச் சிறந்த ஔஷதம், பரம ஔஷதம் தே காமாட்சி வீட்சண கலாங்கிற. கலானா ஒரு சின்ன ரேகை மாதிரி, அந்த வீட்சணத்தோட ஒரு சிறிய இதுவே எனக்கு பரம மருந்தாக இருக்கின்றது, ஔஷதமாக இருக்கின்றது, ரொம்ப சஞ்சீவினி மருந்தாக இருக்கின்றதுங்கிற. இப்போ அம்பாள் காமாட்சியாக வந்து என்ன பண்ற, மாம்பூவை அம்பாக கொண்ட காமன் அதை வந்து தன்னோட சந்திர நேத்திரத்தினால பிழைக்க செய்கிறா, உஜ்ஜீவனம் செய்து அந்த சோமன் யாரு, சந்திரனோட இளம் பிறையை சூடிய பரமசிவனோட தங்கிட்டக்க மயக்கம் உறும்படி செய்வதாகவும், மமதை அப்படி பிசாசினால ஆடும் நம்மளை போன்ற இந்த ஜீவர்களை எல்லாம் அதனிலிருந்து விடுவிப்பதிலும் அம்பாளுடைய கடைக்கண் நோக்கு அருமருந்தாக இருக்கின்றது அப்படிங்கிற. இப்ப அம்பாள் காமாட்சியோட கைகள்லையும் பஞ்சபான கிருத்தியா 5 ஐம்புகள், காமேஸ்வரன் கைகள்ல, மன்மதன் கைகள்ல, எல்லார் கைகள்லையும் மலர் அம்புகள் இருக்கு. அந்த மாமரத்தடியில ஏகாம்பரநாதர் கோவில்ல மாவடி சேவை அப்படிங்கிறது வந்து ஒரு பிரசித்தி பெற்றது. அதுல தேவ அம்பாளும் ஈஸ்வரனோட திருமண கோலம், அதான் மாவடி சேவை. அதை நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவங்கள்லாம் நடைபெறத்துக்கு முன்னாலேயே என்ன பண்றான் காமன், பஞ்சபானங்கள்ல ஒன்றான அந்த மாம்பூவை அம்பாக கொண்டு காமேஸ்வரன் மேல எரிஞ்சதுனால தான் அவர் வந்து சிவனால அவர் வந்து எரிக்கப்பட்ட நெற்றிக்கண்ணால அது அம்பாள் தன்னோட சந்திர நேத்திரத்தால உஜ்ஜீவனம் பண்றா அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சிய இந்த ஸ்லோகத்துல Muka Kavi நம்மளுக்கு நினைவுபடுத்துறார். அம்பாளோட இன்ன கடைக்கண் நோக்கங்களோட மகிமையை அனுபவிச்சுட்டே போகலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.